பிரான்சில் CAF மீது கணனி வலையமைப்பு தாக்குதல் நிகழ்த்தப்பட்டுள்ளது. பிரான்சில் நிகழ்ந்துள்ள மிகப்பெரிய கணனி வலையமைப்பு தாக்குதலை அடுத்து மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்படுகின்றனர். மேர்கசூர் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட முடியாது என்று France நாட்டின் குடியரசுத் தலைவர் மீண்டும் உறுதிபட தெரிவித்துள்ளார். மேர்கசூர் ஒப்பந்தம் கையெழுத்தாவதை ஐரோப்பிய ஒன்றியம் தாமதப்படுத்துகின்றது. பிரான்சின் கலாசார அமைச்சர் ரசிதா டாத்தி 3 லட்சம் யூரோ ஊழல் மோசடியில் சிக்கியுள்ளார். மேக்ரோனின் வீட்டுக்கு முன்பாக விவசாயிகள் போராட்டம் நடத்தினர்.
Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
என்ன பார்க்குறீர்கள்?
விலையே.
விலை பார்க்காதேங்கோ. ரெட் புல் எல்லாம் வித்தியாசமான கூவா இருக்கும். விலையானால் உண்டு 24.89. இது அப்படி, இது அப்படி, இது அப்படி.
செப்பாபுரே.
செவ்ற செவ்ற.
எப்பொழுதும் நாடுங்கள் Paris புறநகர் லா குர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
உங்கள் மங்களகரமான வைபவங்களை மகிழ்ச்சிகரமாக கொண்டாட மண்டபம் இலவசம். ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். உணவு வகைகளுக்கு மாத்திரம் தான் நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். இயற்கை அழகு உணவகம் அருகே சைன் நதி, அவ்வப்பொழுது பயணிகளுடன் கப்பல்கள் வருகை யாவற்றையும் ரசித்த வண்ணம் உங்கள் மங்களகரமான வைபவங்களை கவர்ச்சிகரமாக நடத்தி கொள்ளவும் Paris, Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட்.
பிரான்சின் கணனி வலையமைப்பு தாக்குதல்கள் தொடர்கின்றன. France உள்துறை அமைச்சகம் மீது மிகப்பெரிய வலையமைப்பு தாக்குதல் நடைபெற்றதை அடுத்து பிரான்சின் குடும்ப நல அமைப்பான காஃப் கேஸ் தலகேசியோன் ஃபேமிலியால் மீது வலையமைப்பு தாக்குதல் நிகழ்த்தப்பட்டது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சுமார் 22 மில்லியன் தனிநபர் தரவுகள், அதாவது பெயர்கள், முகவரிகள், மின்னஞ்சல் முகவரிகள், தொலைபேசி எண்கள் என்பன இணையத்தில் கசிந்துள்ளன. இந்த தரவுகள் 22 மில்லியன் வரிசைகளை கொண்ட ஒரு கோப்பு வடிவில் 2025 டிசம்பர் 17, 18 தேதிகளில் வெளியாகியுள்ளன. செப்டம்பரில் இருந்து நவம்பர் வரையிலான காலப்பகுதியை இவை சேர்ந்தவை. சுமார் 8 மில்லியன் பிரெஞ்சு மக்கள், 4 மில்லியன் குடும்ப உறுப்பினர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர் என மதிப்பிடப்படுகின்றது. இந்த தாக்குதல் பிரான்சின் உள்துறை அமைச்சகத்தை இலக்காக கொண்டுள்ளது. மேலும் இது ஜூன் 2025 நடத்தப்பட்ட கைது நடவடிக்கைகளுக்கு பதிலடியானது என கூறப்படுகிறது. தற்போது காஃப் அமைப்பு தங்கள் வலையமைப்பு மீதான எந்தவொரு ஊடுருவலையும் மறுக்கிறது. ஆனால் தரவுகள் திருடப்பட்டதை உறுதி செய்கிறது. பாதிக்கப்பட்டவர்களில் குழந்தைகள், பெற்றோர், மாணவர்கள் ஆகியோரும் அடங்குகின்றனர். பாதிக்கப்பட்டவர்களுக்கு காஃப் வங்கி விவரங்கள் அல்லது கடவுச்சொற்கள் கசியவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் தனிநபர் அடையாள தகவல்கள் கசிந்துள்ளன. இந்த தாக்குதலுக்கு பின்னணியில் ஒரு 22 வயது இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் கடவுச்சொற்களை மாற்றி இரட்டை அங்கீகாரத்தை இயக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். மேலும் இந்த தரவுகள் பாஸ் ஸ்போ திட்டத்தில் இருந்து கசிந்திருக்கலாம் என சில அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. தற்பொழுது இந்த விவகாரம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகின்றது. இந்த தாக்குதல் பிரான்சின் பொது துறைகளின் சைபர் பாதுகாப்பு பலவீனத்தை மீண்டும் ஒருமுறை வெளிக்காட்டுகிறது. காஃப் பயனாளர்களாக நீங்கள் இருந்தால் உங்கள் கடவுச்சொல்லை மாற்றி இரட்டை அங்கீகாரத்தை இயக்கவும். மோசடி முயற்சிகளில் இருந்து எச்சரிக்கையாக இருப்பது அவசியம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பிரான்சில் நிகழ்ந்துள்ள மிகப்பெரிய கணனி வலையமைப்பு தாக்குதல்களை அடுத்து மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்படுகின்றார்கள். போலியான செய்திகள் மீது எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவிக்கப்படுகின்றது. உங்கள் தரவுகள் கசிந்திருப்பதால் மோசடி நபர்கள் காஃப் அதிகாரிகள் போல நடித்து மின்னஞ்சல் அல்லது குறுஞ்செய்தி அனுப்ப வாய்ப்பு உள்ளது. உங்கள் கணக்கு முடக்கப்படும், உடனடியாக தகவலை புதுப்பிக்கவும் போன்ற பயமுறுத்தும் செய்திகளை நம்ப வேண்டாம் என மக்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. உங்களுக்கு வரும் அனாமதேய இணைப்புகளை, லிங்க்ஸ், எந்த காரணம் கொண்டும் கிளிக் செய்ய வேண்டாம் என கேட்கப்படுகின்றீர்கள். உங்கள் வங்கி கணக்கை கண்காணித்துக் கொள்ளுங்கள். திருடப்பட்ட தரவுகளில் வங்கி கணக்கு விவரங்கள் உள்ளதா என்பது இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை. இருப்பினும் உங்கள் வங்கி கணக்கில் உங்களுக்கு தெரியாத சந்தேகத்துக்குரிய பண பரிவர்த்தனைகள் நடக்கிறதா என்பதை தொடர்ந்து கண்காணிக்குமாறு கேட்கப்படுகின்றீர்கள். அதிகாரப்பூர்வ இணையதளத்தை பயன்படுத்துமாறும் உங்களிடம் அறிவுறுத்தல் விடுக்கப்படுகின்றது. காஃப் அல்லது அரசாங்கத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு caf.fr நேரடியாக சென்று சரிபார்க்கவும். கூகுள் அல்லது ஏனைய லிங்குகள் வழியாக செல்வதை தவிர்க்குமாறு கேட்கப்படுகின்றீர்கள். முடிந்தவரை உங்கள் மின்னஞ்சல் மற்றும் முக்கிய கணக்குகளுக்கு இரட்டை அடுக்கு பாதுகாப்பை செயல்படுத்தி வைக்குமாறு கேட்கப்படுகின்றீர்கள். இதனால் பாஸ்வேர்ட் தெரிந்தாலும் மற்றவர்களால் உங்கள் கணக்கை திறக்க முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது.
கௌரி டூர்ஸ் எதிர்வரும் ஜனவரி 25ஆம் தேதி முதல் பிப்ரவரி 9ஆம் தேதி வரை 15 நாட்கள் தென்னிந்திய ஆலயங்கள் தொடக்கம் கேரளா சுற்றுலா வரை உணவு, தங்குமிடம், என்ட்ரன்ஸ் ஃபீஸ், பிளைட் டிக்கெட்ஸ் உட்பட 2495 பவுண்ட்ஸ் மட்டுமே. இப்போது புக் பண்ணுங்கள் gowritours.com.
நான் அதில் சாமான் பண்ணி கொண்டு வந்தேன்னா வந்தோடனே டயர் ஒன்று காற்று போயிட்டுது.
அப்போ நான் எங்கே அங்கே உங்களுக்கு டயர் மாத்திரம் நல்லா போல இருக்கு.
உண்மையாக சந்தோஷம்.
நன்றி அண்ணா.
சொன்னோன்னே வந்தீங்க, செய்தீங்க, என்ன சந்தோஷப்படுத்தினீங்க.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
நானும் உங்களை சந்தோஷப்படுத்துவேன்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
என் ஃப்ரெண்ட்ஸ் முழுக்க சொல்லுவேன்.
எப்போ என்ன ஆடிங்க?
ஓகே.
24 மாதம் சர்வீஸ் தான்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
மேற்கசூர் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட முடியாது என்று France நாட்டின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ மீண்டும் உறுதிபட தெரிவித்திருக்கிறார். தென் அமெரிக்க நாடுகளின் பொருளாதார கட்டமைப்பான மேற்கசூர் நாடுகளுடன் கையெழுத்திடப்படவுள்ள வணிக ஒப்பந்தம் பிரான்சின் நிபந்தனைகளை பூர்த்தி செய்யவில்லை.
ஒப்பந்தத்தில் பிரான்சின் விவசாயிகள் மற்றும் தொழில்துறை நலன்களை பாதுகாக்கும் வகையில் பாதுகாப்பு பரஸ்பர நன்மைகள் இருக்க வேண்டும் என்று மேக்ரோன் வலியுறுத்தியுள்ளார். பிரான்சின் விவசாயிகள் மற்றும் தொழில்துறைகள் தென் அமெரிக்க நாடுகளில் இருந்து வரும் போட்டி பொருட்களால் பாதிக்கப்படலாம் என்று அஞ்சுகின்றனர். சுற்றுச்சூழல் மற்றும் வணிக நியாயங்கள் தொடர்பான கவலைகளும் உள்ளன. மெர்கசூர் ஒப்பந்தம் 2019 ஒப்புக்கொள்ளப்பட்டது. ஆனால் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளிடையே கருத்து வேறுபாடுகள் காரணமாக இதுவரை செயல்படுத்தப்படவில்லை. France, அயர்லாந்து போன்ற நாடுகள் சுற்றுச்சூழல் மற்றும் விவசாய துறைகளுக்கு பாதுகாப்பு இல்லாமல் ஒப்பந்தம் கையெழுத்தாக கூடாது என்று வலியுறுத்தி வருகின்றன. இந்த விடயத்தில் மேக்ரோன் ஐரோப்பிய நாடுகளில் இருந்து ஒரு தனி போக்கை கையாண்டு வருகின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. மெர்கசூர் ஒப்பந்தம் கையெழுத்தாவதை ஐரோப்பிய ஒன்றியம் தாமதப்படுத்துகின்றது. 2025 டிசம்பர் 18 அன்று தென் அமெரிக்க நாடுகளின் பொருளாதார கூட்டமைப்பான மெர்கசூர் நாடுகளுடன் கையெழுத்திட திட்டமிடப்பட்ட வணிக ஒப்பந்தம் ஜனவரி 2026 வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது என்று ஐரோப்பிய ஒன்றிய ஆணையாளர் உர்சுலா வோன் டெர் லேயன் ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகளின் தலைவர்களுக்கு அறிவித்துள்ளார். இந்த ஒப்பந்தம் முன்னதாக 2024 கையெழுத்திடப்படுவதாக எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் விவசாயத்துறையினரின் எதிர்ப்பு மற்றும் சுற்றுச்சூழல் நிலைமைகள் காரணமாக தொடர்ந்து தாமதமாகியது. பிரான்சின் விவசாயத்துறை அமைச்சர், பிரதமர் ஆகியோர் உள்ளூர் அரசியல் பிரமுகர்களுடன் சேர்ந்து கால்நடைகள் மீதான தோல் குமிழ் நோயை கட்டுப்படுத்த கால்நடை தொற்று நோய் தொடர்பான பிரச்சினைகளை ஆராய்வதற்காக France தெற்கு பகுதிக்கு சென்றுள்ளனர். இதுவும் மெர்கசூர் ஒப்பந்தத்துடன் தொடர்புடைய பிரச்சினைகளில் ஒன்றாகும் என தெரிவிக்கப்படுகின்றது. தென் அமெரிக்க நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மாட்டிறைச்சி மற்றும் விவசாய பொருட்கள் ஐரோப்பிய சந்தையை பாதிக்கும் என்ற அச்சம் ஐரோப்பிய விவசாயத்துறை அமைச்சர்களுக்கு உள்ளது போல பிரான்சிலும் அந்த அச்சம் நிலவுகின்றது. இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானால் ஐரோப்பிய மற்றும் தென் அமெரிக்க நாடுகள் இடையே பெரிய வணிக வாய்ப்புகளை உருவாக்கும். ஆனால் அதன் தாக்கம் குறித்த விவாதங்கள் இப்பொழுது ஐரோப்பாவில் தொடர்கின்றன.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.
விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர். அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 ரூ லா ஃபயர், Paris 10, கார்தினோ முன்பாக.
பிரான்சின் கலாசார அமைச்சர் ரசிதா டாத்தி 3 லட்சம் யூரோ ஊழல் மோசடியில் சிக்கியுள்ளார். அவரது அலுவலகங்களில் சோதனை நடத்தப்பட்டுள்ளது. பெரும் சர்ச்சைக்கு உள்ளான பிரான்சின் கலாசார அமைச்சர் ரசிதா டாத்தியின் வீடு, அமைச்சகம், அவரது மேயர் அலுவலகம் என்பன லஞ்ச குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளன. இவர் ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி வகித்த வேளையில் JDF நிறுவனத்திடம் இருந்து 2,99,000 யூரோ கௌரவ கூலியாக பெற்றதாகவும் அதனை ஐரோப்பிய நாடாளுமன்றத்திடம் தெரிவிக்கவில்லை எனவும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக நீதிமன்ற விசாரணை நடைபெற்று வருகின்றது. இது பிரான்சில் பெரும் அரசியல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ரஷிதா டாத்தி மீதான விசாரணை மற்றும் சோதனைகள் பற்றிய முக்கிய தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இந்த விவகாரம் தொடர்பாக நீதிமன்ற விசாரணை நடைபெறும் நிலையில் இது பிரான்சில் பெரும் அரசியல் பரபரப்பாக உள்ளது. டிசம்பர் 18ஆம் தேதி ரசிதா டாத்தியின் வீடு, கலாசார அமைச்சகம், அவரது 7வது மாவட்ட மேயர் அலுவலகம் ஆகிய இடங்களில் பொது நிதி தவறான பயன்பாடு என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் சோதனை நடத்தப்பட்டது. இந்த சோதனைகள் பிரான்சின் தேசிய நிதி விசாரணை அலுவலகத்தால் மேற்கொள்ளப்பட்டது. இப்பொழுது என்ஜி நிறுவனமாக இருக்கின்ற நிறுவனத்திடம் இருந்து 2,99,000 யூரோ கௌரவ கூலியாக ஒரு வழக்கறிஞர் அலுவலகத்தின் ஊடாக இவர் பெற்றிருப்பதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டுக்களை அவர் மறுத்து வருகின்றார். இவை அனைத்தும் வரி அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளன என்றும் அவர் கூறியுள்ளார். ஆனால் ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இத்தகைய வருமானத்தை தெரிவிக்க வேண்டும் என்பது விதியாக உள்ளது. ரஷிதா டாத்தி Paris மேயர் பதவிக்கான போட்டியாளராகவும் உள்ளார். இந்த விவகாரம் அவரது அரசியல் எதிர்காலத்தை பாதிக்கலாம். அவரது வக்கீல் பணிகள் மற்றும் GDF நிறுவனத்துடன் இருந்த தொடர்புகள் குறித்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
France அரசாங்கம் விவசாய சங்கங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளது. விவசாயிகள் கோபமடைந்துள்ள நிலையில் போராட்டங்களில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகின்றனர். விவசாயத்துறை அமைச்சர் அமைதியை நிலைநாட்டுமாறு விவசாயிகளிடம் கோரிக்கை முன்வைத்துள்ளார். பிரான்சில் விவசாயிகள் அரசின் சில கொள்கைகள் குறித்து கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக கால்நடைகளுக்கு தற்பொழுது பரவும் தோல் குமிழ் நோயை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கும் நிர்வாகம், மெர்கசூர் வர்த்தக ஒப்பந்தம், ஐரோப்பிய விவசாய நிதிநிலை குறைப்பு ஆகியவற்றை எதிர்த்து போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. வெள்ளிக்கிழமை காலை France அரசாங்கம் விவசாய சங்கங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியது. விவசாயத்துறை அமைச்சர் விவசாயிகளிடம் அமைதியை நிலைநாட்டுமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். பிரான்சின் விவசாயிகள் கோபமாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள். குறிப்பாக FNSEA என்ற அமைப்பை சேர்ந்த விவசாயிகள் பிரான்சின் குடியரசுத் தலைவர் எமனுவேல் மேக்ரோன், அவரது மனைவி பிரிஜித் மேக்ரோன் வசிக்கும் பாது கலே பகுதியில் அமைந்திருக்கும் அவர்களின் வீட்டின் முன்பு காலை 5:30 முதல் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.